Khadi mixed silk cotton jute mixed கிளாத்தில் சூப்பரான மெட்டீரியலில் வந்திருக்குது. காதி காட்டன் சாரீஸ் கேட்டவங்களாம் இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். கலர், அதில் போட்டிருக்கிற டிசைன்ஸ், அதில் இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே வந்து ஒரு சூப்பரான குவாலிட்டியாக வந்திருக்குது. இதில் காட்டுற சாரீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் free delivery மட்டும்தான் ஆல் ஓவர் தமிழ்நாடு. ரொம்பவே நாமினல், ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். Khadi cotton sarees jute mixed material இது. காதியிலே ஜூட் மிக்ஸ்டு, ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். வியர் பண்ணிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். டெய்லி வியர் சாரீஸ்லாம் இது வந்துடும். டெய்லி வியர் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் வியர், ஸ்கூல் வியருக்கு ரொம்பவே ஒரு பர்ஃபெக்டான ஒரு கேட்லாக் சாரீஸ். இந்த சாரீஸ் எல்லாமே கலர் வைஸ், டிசைன் வைஸ் எல்லாமே வந்து ஒரு அட்ராக்டிவான பேட்டர்னில் ரொம்ப ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் ரேஞ்சஸில் இந்த சாரீஸ் வந்திருக்குது. இந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். All over Tamil Nadu next day delivery பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சாரீஸை பொறுத்த வரைக்கும் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. எல்லாமே ரொம்ப நாமினல் ப்ரைஸ். ஷிப்பிங்காக நாங்கள் தனியாக அமௌண்ட்டு போடுறதே கிடையாது. சாரியோட ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். Three double nine free delivery. இதெல்லாமே வந்து ஜரி பார்டர் உள்ள linen mixed cotton sarees. First பார்த்த ஒரு ஒன்பது சாரீஸ் காதி காட்டன் சாரீஸ். இது எல்லாமே linen mixed semi dola semi dola சாரீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான சாரீஸ் இது எல்லாமே. செமிடோலா சாரீஸ் எல்லாமே நீங்கள் வெளியில் ப்ரைஸ் விசாரித்து பாருங்கள். இது எல்லாமே three double nine free delivery நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.